கழுத்தில் தமிழக வெற்றிக் கழக துண்டுடன் மணல் கொள்ளைக்கு எதிராக களமிறங்கிய தமிழக வெற்றிக் கழக தோழர்கள். தஞ்சாவூர் மாவட்டத்தில் நடக்கும் மணல் கொள்ளைக்கு எதிராக தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்ட தோழர்கள் பேசுகையில், தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா எடக்குடி கிராமத்தில் மூன்று வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளத்தில் அடித்து வரப்பட்டு இருபது அடி உயரத்திற்கு பதினைந்து ஏக்கருக்கு மேல் மணலானது படிந்திருக்கு. அந்த மணலை உதயகுமார் என்ற நபர் போலியா அது மண் என்று சொல்லி அரசாங்கத்தை ஏமாற்றி லைசன்ஸ் வாங்கியிருக்காரு. லைசன்ஸ் ஆனது வரும் ஜூன் மாதத்தோடு நிறைவடையும். அந்த மணலை அங்கிருந்து அகற்றினால் வெள்ளம் வரும்போது கொள்ளிடம் ஆற்றின் கரையானது உடையும் அபாயம் இருக்கு. அப்படி ஆற்றின் கரை உடைஞ்சதுன்னா பாபநாசம், கும்பகோணம், பூம்புகார், சீர்காழி வரைக்கும் தண்ணி வர வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி தண்ணி வந்தா பல லட்சம் மக்கள் பாதிக்கப்படுவார்கள். உடனடியாக தலையிட்டு இந்த மணல் குவாரியை தடை பண்ண வேண்டும். இல்லை என்றால் அடுத்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுப்போம். அதைத் தொடர்ந்து நேரடியாக முதலமைச்சரை சந்தித்து மனு கொடுக்கவும் தயாராக இருக்கிறோம். ஏன்னா இது ஒரு கிராமத்தோட பிரச்சனை இல்ல, ஐந்தாறு சட்டமன்ற தொகுதியோட பிரச்சனை. அது மட்டும் இல்லாம மக்களோட உயிர் பிரச்சனை என்று ஆவேசமாக பேசி மணல் கொள்ளைக்கு எதிராக குரல் கொடுத்தனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள்.